iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்ம வீட்டில் இருக்க ஒரு மூலிகைங்க, நிறைய சத்துகள் இருக்குது. என்னென்ன சத்துன்னு தான் கேட்க போகிறீங்க. அதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மாங்னீசியம் இருக்குது. கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் சூப்பராக சரிப்படுத்துங்க. செரிமான கோளாறாக சரிப்படுத்துங்க. சிறுநீரக சார்ந்த பிரச்சனை வராதுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இதில் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் நம்ம பேக்க போ பார்க்க போகிறோம். அது என்ன மூலிகைன்னா சீர்க்கரை. தம்பி பொசுக்குன்னு இவ்வளோ கரண்ட் பேஸ்ட் ஏதோ பெருசாக பேசுகிறேன்னு பார்த்தாக்கா பொசுக்குன்னு சிறுக்கிறேன்ட்டீங்களே. சிறுக்கீரை தான், பார்க்க சின்னசு தான், வேலைகள் பெருசு. அதனுடைய முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுக்கீரை தாங்க. நிறைய சிறுகீரை தோட்டம். ஆனால் இது ரசாயனம் சேர்க்கப்படாத இயற்கையாக விளைஞ்ச சிறுக்கீரைங்க. அந்த சிறுக்கீரையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சக்தி இருக்குன்னு காமிக்கிறேன். ஐயா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காமிச்சிருக்கிறாரு. இதுதான் சிறுக்கீரை. இந்த சிறுக்கீரையில் vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், மாங்கனீஸு, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. இது கண்களுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின், அதாவது உடல்ல ரத்தம் அதிகமாக இல்லாமல் அனிமிக்கா இருக்குங்களா, அந்த குறைபாட்டை சரி பண்ணும். செரிமானமே ஆகலை, அஜீரணமாக இருக்குது, இரைப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குதுன்னா அதையும் சரி பண்ணும். சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உறுப்புகளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தன் தந்து அங்கே இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். இது கண்களுக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது, செரிமான கோளாறை சரி பண்ணும். சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இருதயம் போன்ற உறுப்புகளுக்கு பலம் தந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணும். முக்கியமாக உடலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கீரை தான் இந்த கீரை. உடலில் எந்த இடத்துல கழிவுகள் இருந்தாலும் வெளியேற்று, அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றுங்க. இந்த சிறுகீரையில் இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், மேக்னீசியம் போன்ற சாது தாது சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம உடலுக்கு பல நன்மைகளை வந்து அள்ளி தருதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை தான். இப்போ பாருங்கள், ஒரு நான் ரெண்டே ரெண்டு கீரையை மட்டும் உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சிறுகீரையிலேயே ஆணும் இருக்குது, பெண்ணும் இருக்குது. இனம் தெரியுதா? என்னுடைய வலது கையில் இருக்கிறது பெண், என்னுடைய இடது கையில் இருக்கிறது ஆண். சிறுகீரையில் இப்படியும் இனம் காணலாம். எல்லா மூலிகை, கீரை, எல்லா பயிர்களையும் ஆண் பெண் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் பெண், இதுதான் ஆண். வெள்ளையாக இருக்கிறது பெண், பச்சையாக இருக்கிறது பெண்ணு, சிவப்பாக இருக்கிறது ஆண். இப்போ நான் சொன்ன எல்லா சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்கிறதுனால இது நான் சொன்ன எல்லா நோய்களையும் குணப்படுத்தும்.
ஒரு நாளைக்கு இரண்டு முறை நான் சொன்ன பிரச்சனை உள்ளவங்க இரண்டு முறை காலை மாலை இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் எண்ணற்ற மாற்றங்கள் சரியாகும், எண்ணற்ற நோய்கள் குணமாகும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நல்லா கிடைக்கும். கீரையை காலை மதியம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை கீரை சாம்பாராக செஞ்சு சாப்பிடாதவங்க சூப்பாக செஞ்சு கம்பல்சரி கொடுத்துட்டு வாங்க. இது உடல் குளிர்ச்சிக்கு நல்லது, வயிற்றில் இருக்கிற புண்களை ஆற்றும், குடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும், அதே மாதிரி நச்சு கிருமிகள் இருந்தாலும் வெளியேற்றும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணும். வெயில் காலமாக இருக்குது, சிறுகீரையை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பயன்படுத்துங்க, சூப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. கம்பல்சரி மிளகு சேர்த்திக்கோங்க. மிளகு சேர்த்துறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. கருப்பு வைரம்னு சொல்கிறாங்க, அதையும் சேர்த்திங்க. அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, கிருமிகளை அழிக்கக்கூடிய வல்லமையும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்படுத்துங்க. இது அற்புதமான தகவல். மருத்துவ ஆலோசனை பற்றி எடுக்கும்போது ஒரு சில மருந்துகள் கொடுக்கும்போது அனைத்து பிரச்சனையும் சரியாகும். இந்த அற்புதமான கீரையை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. காலை மதியம் ரெண்டு வேளையும் சாப்பிடுங்க. இது நான் பச்சையாக சாப்பிட்றேன், எனக்கு பிடிக்கும். நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க தான் சமைச்சு சாப்பிடுங்க. இது என்ன சுவையில் இருக்குன்னா துவர்ப்பு, கொஞ்சம் கசப்பு, இந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அருமையாக இருக்குது. காலை உணவு எங்கடா கிடைக்கலன்னு இருந்தேன். இயற்கையான சாப்பாடு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.